S L M YouTube channel காவண்டி இப்போ நம்ம சரியாக எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் மைசூர் ரோடு, மைசூர் பெங்களூர் நெடுஞ்சாலையில் வந்து இருக்கிறோம். அங்கே தொரப்பள்ளியில் வந்து ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அந்த அண்ணா வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த இடத்துல வந்து அவர் ஒர்க் ஷாப் நடத்திக்கிட்டு இருக்கார். இப்போ வந்த இடத்துல பார்க்கணுன்னா நிறைய வண்டிகள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வண்டிகள் வந்து இங்கே நிற்கிது. அப்போ கேட்டேன், என்னென்னா இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வண்டிகள் இங்கே நிற்கிது, இதில் எப்படி மைண்டனன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குற நேரம் அவர் தான் சொன்னார், நான் இது மட்டும் அல்ல, நான் வந்து நெடுஞ்சாலைத்துறையில் வந்து எங்கே வண்டி நிறுத்திருந்தாலும் ஃபோன் செஞ்சால் போதும், உடனே போய் என்னோடய ஓன் வண்டியில் போய் அந்த வண்டியை ரெடி பண்ணி அதை கொண்டு வந்து இங்கே என்னோடய ஒர்க் ஷாப்பில் வச்சு இருபத்தி நாலு மணிக்கூர் வந்து இந்த டூரிஸ்டுங்களுக்காண்டியே ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சேவைன்னு சொன்னால் ஃப்ரீ, மொத்தமாக ஃப்ரீ கிடையாது, கம்மி ரேட்டு. வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, காசு இருக்கும் காசு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நிலையிலும் அவர் வந்து நல்லா அந்த வண்டியை இருபத்தி நாலு மணிக்கூரில் அந்த வேலையை செஞ்சு அந்த வண்டியை வந்து அதை அவங்களுக்கு அந்த அவங்களோட ஓனர்கிட்ட கொடுப்பாரு. அவர் அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ. அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணா.
யூடியூப்ல போடுறது.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
அனு,
அனூப், எங்கே இருக்கிறீங்க, என்ன சொல்லுங்கள், உங்கள் விவரம் சொல்லுங்கள்.
தொடப்பள்ளியில் தான் வீடு.
தொரப்பள்ளி வீடு. சரி, இந்த வருஷம் வச்சு எத்தனை வருஷம் எப்படிலாம் நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க மக்களுக்கு?
முதல்ல அம்மா வச்சு வந்தாரு.
ஆ ம் இல்லை, இப்போ நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன், மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இங்கே நிறைய பேர் டூரிஸ்ட் வராங்க, வண்டி பழுதாகி அங்கங்கே நின்றுது, அப்புறம் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ண முடியறதில்ல. அப்புறம் நீங்கள் அப்படி வந்தாலும் நீங்கள் போயிட்டு இருபத்தி நாலு மணிக்குள்ளே செஞ்சு கொடுக்குறத முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு ந- நிறைய இடத்துல, அதாவது இந்த நூத்தி எட்டு இருக்கிற ஆம்புலன்ஸ் இருக்கிறனால இந்த வண்டி எல்லா பக்கமும் போகும்.
ஆ ஆ
ஏதாவது ஒரு வண்டி வழியில வீழ்ச்சுன்னா அவங்க கூட கூப்பிட்டு சொல்லுவாங்க உடனே.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ இப்போ ஊட்டியில் சொன்னாலும் நீங்கள் போவீங்களோ?
ஆனா அவங்க கண்டிப்பா கண்டிப்பா ஊட்டி வரைக்கும் போகும்.
ஓ, ஊட்டி சொன்னாலும்
இந்த ஆம்புலன்ஸ் ஏதோ பழுதாச்சுன்னா கண்டிப்பா ஊட்டி வரைக்கும் போயிட்டாங்க.
ஆ ஊட்டி வர போவீங்க. அப்போ ஊட்டியில் வந்து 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 சொன்னாலும் நீங்கள் ஊட்டியில் போயிட்டு அந்த வண்டி எடுத்துக்கணும், இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருங்க. எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
அது ஒவ்வொரு வே- வேலையோட
ஒரு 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 என்ஜின் ஃபால்ட் வந்துருச்சுன்னு வைங்க,
இன்ஜின்ல
இருபத்தி நாலு மணிக்குள்ளே அந்த வண்டியை நீங்கள் ரெடி பண்ணி அவங்கள ப வந்து அனுப்பிடுவீங்க.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ நீங்கள் உங்களோட நம்பர் சொல்லுங்கள், உங்களை கான்டாக்ட் பண்ணுற நம்பர் சொல்லுங்கள்.
Nine seven eight seven five double nine six eight zero
இன்னொருத்தர் தெளிவாக இன்னும் இன்னொரு நம்பராக சொல்லுங்கள்.
nine seven eight seven five double nine six eight zero.
Okay, இப்போ நம்பர் எல்லாத்துக்கும் பதிவாயிருச்சு. இப்போ நான் வந்து என்னோடய எஸ்எல்எம் யூடியூப் சேனலில் போடுவேன். நாளைக்கே வந்து கூட உங்களை கூப்பிடக்கூடிய வருவாங்க. வந்தால் என்ன சொல்லுவீங்க? நமது யூடியூப் சேனலில் வந்து ஒன்று ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன், இதை பார்த்து வந்து செஞ்சுருக்காங்க. ரைட்டுங்களா?